விருச்சிக ராசிக்கு நாலாம் இடத்துல ராகு, அதாவது சுகஸ்தானத்தில் ராகு பகவான் வந்து அமர்ந்திருக்கார். அது வந்து மிகப்பெரிய யோகம். அதாவது எல்லா சுகங்களையும் எப்படி ஒரு குறுக்கு வழியில் சி இங்கே ரொம்ப பல நாள் கஷ்டப்பட்டிருந்ததில் டக்கு டக்குன்னு நடக்க போகுது. சுகம்னா எல்லாமே வீடு கட்டுறது, இல்லை திருமணமோ குழந்தை என்னென்ன அவங்கவுங்களுக்கு தேவையோ அதெல்லாம் நடத்திருக்காரு ராகு பகவான். யாரோ ஒருத்தர் செய்கிறது உங்களுக்கு புகழ் கிடைக்கும். நீங்கள் செய்ய முயற்சி பண்ணாமே டக்குன்னு வேலை நடக்கும். அது நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தில் ராகு இருக்கிறது சீக்கிரமும் உங்களுக்கு எதாக இருந்தாலும் கஷ்டப்படாமல் ஒரு அதிர்ஷ்டத்தை உண்டு பண்ணும். அடுத்தது பத்தாம் இடத்துல கேது இருக்கிறது. பொதுவாக மூணு ஆறு பத்து பதினொன்றில் ராகு கேதுகள் இருக்கிறது பிறப்பு ஜாதகத்தில் இருந்தால் மிகப்பெரிய யோகம். கோஜ கோச்சாரத்தில் வரும்போது இந்த பதினெட்டு மாத காலம் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அதனால் இந்த ராகு கேது பயிற்சி வந்து உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தையும் மிகப்பெரிய வெற்றியையும் விருச்சிக ராசிக்கு கொடுக்க போகுது. இப்போ ஏழரை சனியும் இல்லை, எல்லாமே நீங்கிச்சு. அதனால் உங்களுக்கு நல்லது ஒரு இதுவும் நல்ல வ எதிர்காலமும் நல்லதொரு வாழ்க்கையும் கிடைக்க போகுது இந்த ராகு கேது பயிற்சியினால். இது வரைக்கும் பட்ட கஷ்டம் எல்லாம் நீங்கி யாரோ ஒருத்தர் செய்கிற செயலுக்கு கூட உங்களுக்கு புகழ் கிடைக்க போகுது ராகுனால. அடுத்தது கேது பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால இது வரைக்கும் வேலை வாய்ப்பு இல்லாமல் இது ரொம்ப கஷ்டப்பட்டவங்க, இல்லை பதவி உயர்வு கிடைக்காம கஷ்டப்பட்டவங்க, சம்பள உயர்வு இல்லாமல் கஷ்டப்பட்டவங்க எல்லா எல்லாமே கிடைக்க போகுது. அது கேது பகவான் செய்வார் தொழில் ஸ்தானத்தை பொறுத்தவரை. நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தில் இது வரைக்கும் வீடு கட்டாமல் கஷ்டப்பட்டவங்க வீடும் கிடைக்க போகுது இந்த விருச்சிக ராசி.